Mega twenty four நேயர்களுக்கு வணக்கம். மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது ரொம்பவே சந்தோஷம். நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, பற்கள் ஈறுகள் இதனோட ஆரோக்கியம் எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறது, ஆரோக்கியமாக பற்களையும் ஈறுகளையும் எப்படி வச்சுக்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போத்தைய காலகட்டத்தில் வந்து பாருங்கள், நம்ம யாருக்கும் ரொம்ப நேரம் இல்லை. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நிறைய டென்டிஸ்ட் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம பல்லு தேய்க்கிறோம் அப்படின்னும் போது பல்லு தேய்ச்சி முடிச்சோடனே நம்ம கை வலிக்கணுமா, அந்த அளவுக்கு நம்ம பல்லு தேய்க்கணுமா, அதுக்காக நல்லா பறக்கு பறக்குன்னு தேய்க்கிறது அப்படி அர்த்தம் கிடையாது. நம்ம பல் முழுசும், அதாவது ஓரல் கேவிட்டி முழுசும் வந்து பார்த்தீங்கன்னா பற்கள் மொத்தத்தையும் எல்லா ஆங்கிள்லையும் நம்ம தேய்ச்சி கொடுக்கணும், அப்படி நம்ம வந்து வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க, அப்படி நம்ம ப்ரஷ் பண்ணணும் அப்படின்றாங்க. இப்போ நம்மளுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை இல்லைங்களா? நம்ம போகிறோம், ப்ரஷ்ஷை வச்சுட்டே பேசுவோம், ப்ரஷ்ஷை வச்சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா சமையல் ஒன்று தாளிப்போம், வருவோம், நல்லா வந்து காகல் பண்ணுறது கூட வந்து பாருங்க அரைகுறையாக பல் தேய்க்கிறோம், அதுக்கும் மேலே காகல் பண்ணுறது கொஞ்சம் ஒரு ரெண்டு முறை தண்ணி வந்து நம்ம கொப்பளிச்சுட்டு நம்ம பாட்டு நம்ம போயிடுறோம். ஆனால் நம்ம அப்படி பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வார்த்தை பெரியவங்க சொல்லுவாங்க, ஆளும் வேலும் பல்லு குருதி, நாலும் ரெண்டும் சொல்லு குருதின்னு. இப்போ ஆலங்குச்சியும் வேலங்குச்சியும் வச்சு நம்மளால பல் துலக்க முடியுமா? முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கெமிக்கல் காம்பினேஷன் இருக்க டூத் பேஸ்ட்டு, டூத் பவுடர் அதை விட்டுட்டு இயற்கை சார்ந்த நம்மளுக்கு வந்து டூத் பவுடர்ஸ் எத்தனையோ கிடைக்குது, டூத் பேஸ்ட் கிடைக்குது. அந்த மாதிரி இயற்கை சார்ந்த tooth paste, tooth powders use பண்ணிக்கோங்க. அது ஒரு ஒரு இப்போ ஆயுர்வேதால இருக்குது, ஹோமியோவில் இருக்குது, அந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் அதில் மாற்றத்தை ஏற்படுத்துங்க. ரெண்டாவது வந்து பாருங்க, இல்லைங்க நாங்கள் வந்து அந்த மாதிரி ஹெர்பல் ஓரியன்ட் பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்ம பல்லு தேய்க்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா பல்லு இப்படி தான் இருக்குன்னா இப்படி இப்படி தேய்க்கக்கூடாதுங்க, இப்படி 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 தேய்க்கணும், இப்படி தேய்க்கணும், ஃப்ரண்ட் மேலே தேய்ச்சி கொடுக்கணும், உள்ளுக்கு தேய்க்கணும், அந்த மாதிரி மொத்தத்தையும் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா வாய் கொப்பளிக்கணும். வாய் கொப்பளிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய எடுத்து ஒரு அஞ்சு முறை வாய் கொப்பளிச்சு துப்பணும். கடைசி ஆறாவது முறை துப்பும் போது அந்த தண்ணி வெள்ளையாகவே இருக்கணும், லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கலங்கலாக இருக்கக்கூடாது. அப்போல்லாம் வந்து அப்போ தான் நீங்கள் வந்து மவுத்தை வந்து கரெக்டாக வந்து வாஷ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இது ஒன்று பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பாருங்க, நிறைய பேர் செய்யறது என்ன அப்படின்னா, ப்ரஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்ட் ப்ரஷ் வாங்கிப்பாங்க. எதுக்கு அப்படின்னா அப்போதான் அந்த ஹார்ட் ப்ரஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சட்டுன்னு தலை விரிக்க மாட்டேங்குது. நாங்கள் அழுத்தி தேய்க்கும் போது அந்த ப்ரஷ் வந்து விரிஞ்சிடும் பார்த்தீங்களா, பிரிசில்ஸ்லாம் விரிஞ்சிடும், தலை விரிச்சா இது மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கும், ரொம்ப நாள் வரும் அப்படின்னு ஹார்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஹார்ட் ப்ரஷஸ் கண்டிப்பாக அந்த ஹார்ட் பிரிசில்ஸ் இருக்க ப்ரஷ்ஷு கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. அப்போ என்ன தாங்க யூஸ் பண்ணணும், சாஃப்ட் பிரிசில்ஸ் இருக்க ப்ரஷ். அதுலேயும் பேபி ப்ரஷ் யூஸ் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது வந்து சட்டு சட்டுன்னு ஒரு இருபது நாளில் நம்மளுக்கு போயிடுச்சுன்னா கூட புது ப்ரஷ் வாங்கிக்கலாம். இந்த ஹார்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா பல்லுனோட எனாமில் கெட்டு போயிடும். ஈரில் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக படும்போது ஈரும் கெட்டு போகும், ஈர் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகும், சிலருக்கு இன்ஃபெக்ஷனும் ஆகிறதுண்டு.
அப்போ நம்ம சாஃப்ட் பிரிசில்ஸ் இருக்க ப்ரஷ்ஷு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பேபி ப்ரஷ் யூஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதை மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், நம்ம யாருக்குமே வந்து ஈரை வந்து நம்ம வந்து தேய்ச்சி கொடுக்குற பழக்கமே கிடையாது. நிறைய பேருக்கு டங்கை க்ளீன் பண்ணுற பழக்கமே கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லை, பேஷண்ட் வந்து நம்மளுக்கு இந்த தொண்டை வலிக்குது அப்படின் போது கொஞ்சம் வாயை திறங்க அப்படின்னு எக்ஸாமின் பண்ணும்போது அந்த டங்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பல லேயர்ஸ் கோட்டிங் இருக்கும். அந்த மாதிரி நிறைய பேஷண்ட் இருப்பாங்க. அதுக்கு மேலே நிறைய அஃபென்சிவ்னஸும் இருக்கும். வாய் வந்து பயங்கர ஸ்மெல் வரும், அந்த ஃபீட்டோ ஓரஸ் அப்படிம்பாங்க, அதுவும் வரும். இதுக்கு ஓரல் ஹைஜீன் இல்லாததும் ஒரு காரணம். குடல் சார்ந்த அல்சர்ஸ் இருக்கு, புண்ணு இருக்கு அப்படின்னா அதுவும் ஒரு காரணம். அப்ப நம்ம வந்து நீ சுத்தமா இல்லை, நீ வாய் வந்து நீட்டா வச்சுன்னு இல்லை, உன்னை எக்ஸாமின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? நம்ம வந்து எக்ஸாமின் பண்ணி தான் ஆகணும். அப்ப நான் சொல்லுவேன், அம்மா எப்பயுமே வந்து நாக்கு வந்து க்ளீன் பண்ணணுமா, வாய் வந்து நல்லா கொப்பளிக்கணும், பல்லு ப்ரஷ்ஷை இப்படி பண்ணுங்க, பல்லுல வந்து அவங்க சாப்பிட்ட உணவுப் பொருட்கள்லாம் பல்லு இடுக்குல இருக்கும். ஸோ அதெல்லாம் நாங்கள் சொல்லி கொடுப்போம். அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் இண்டிவிஜுவலாக பேஷண்ட்ஸ்க்கு சொல்லி கொடுப்போம். அவங்களுக்கு நாற்பது வயசு இருக்கலாம், ஐம்பது வயசு இருக்கலாம், இல்லை சின்ன பிள்ளைங்களாவும் இருக்கலாம், தெரியாதனம் தானே. அப்போ இதை நான் உங்க எல்லாருக்குமே சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஈறுகளை தேய்ச்சி கொடுக்கணும். ஈரெல்லாம் வீங்கிட்டு சிலருக்கு சீழே கோத்துட்ருக்கும் ஈரில், அது ஜிஞ்சுவைட்டிஸ் அப்படிம்பாங்க, இதெல்லாம் இருக்கும். அப்போ இந்த ஈறுகளை தினம்தோறும் பராமரிக்கிறது எப்படி அப்படின்னா ரொம்ப சிம்பிளான பல விஷயங்கள் இருக்குங்க. ஒன்று, நம் முன்னோர்கள்லாம் செஞ்சது இந்த உப்பு, தூள் உப்பை வச்சு கையில வச்சுப்பாங்க. ஈறு ஏதாவது வலி இருக்கு அப்படின்னா ஈரை தேய்ச்சி கொடுப்பாங்க. இதெல்லாம் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க பாட்டி எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்க பாட்டியெல்லாம் ஒரு சைடு டென்டிஸ்டா இருக்காங்க, ஒரு சைடு டயட்டிஷியனா இருந்திருக்காங்க, இப்படி நிறைய விஷயம் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த அறிவு அப்படின்றது இருந்திருக்கு, ஆரோக்கியம் சார்ந்த அறிவு அப்படின்றது இருந்திருக்கு. அவங்களுக்குலாம் பெருசா படிப்பு இல்லை, இருந்தாலும் அந்த நாலேஜ் நிறைய இருந்திருக்கு. நம்மளுக்கு அது இல்லை, நம்மளுக்கு டைம் இல்லை, நம்மளுக்கு புத்தக அறிவு அப்படின்றது ஜாஸ்தி இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி அந்த உப்பை வச்சு தேய்ச்சி கொடுக்கும் போதே அந்த ஈரில் ஏற்படுற வலி வீக்கம் எல்லாம் குறைஞ்சிடும். அந்த உப்பை வச்சு தேய்க்கும் போதே பாருங்க நீராட்டம் வடியும், அந்த நீரை வெளியே துப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இப்பயும் நாங்களும் அதை தான் சொல்லுவோம். அந்த ரணம் ஏதாவது இருக்குன்னா உப்பு வச்சு தேய்ச்சி கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து பாருங்க இந்த திருஃபலா சூர்ணம் அப்படின்றது இருக்கு, அது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். நம்ம வந்து நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் இது மூணுத்தையும் பொடி வச்சுக்கலாம். இல்லைன்னா நெல்லிக்காய் பொடி மட்டும் கூட வச்சுக்கலாம். அதை வந்து ஈறுகளில் நல்லா தேய்ச்சி கொடுக்கும்போது முடியும் அப்படின்னா திருஃபலா சூர்ணம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஈறுகளை நல்லா தேய்ச்சி கொடுங்க. அப்போ வந்து பாருங்க ஈறுகள் ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஈர் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது எதுவும் வராது. அதே மாதிரி வயது அதிகமாக அதிகமாக கம்ஸ் வந்து ரெசீட் ஆகும். அந்த ஈறுகள் வந்து மேல் நோக்கி போக ஆரம்பிக்கும், பல்லு ஆட்டம் கொடுக்க ஆரம்பிக்கும். இப்ப எண்பது வயசு தொண்ணூறு வயசுல வந்து பாத்தீங்கன்னா பல்லு ஆட்டம் கொடுக்காத இருக்க எத்தனையோ வந்து பாட்டி தாத்தா என்னோட பேஷண்டாவே இருக்காங்க. அதே நாற்பத்தி ரெண்டு வயசுல பல்லு கட்டின பேஷண்ட்ஸும் இருக்காங்க. அது காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட உணவு முறைகள், அவங்களோட லைஃப் ஸ்டைல், அதுக்கும் மேல அவங்க பல்ல பராமரிச்ச விதம். இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல குச்சி வச்சு தேய்ச்சிட்டு இருக்கவங்க இருக்கதானே செய்யறாங்க.
அதுக்காக நம்ம குச்சி வச்சு தேய்க்க முடியாது, முடியும்னா செய்யலாம், முடியாட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பாருங்க, ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படும். அந்த மாதிரி ஏற்படுறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி பல்லு தேய்க்கலாம், ஈறுகளை தேய்ச்சி கொடுக்கலாம். அதுக்கும் மேலே மவுத் வாஷ், வாய் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு, ரத்த கசிவு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா நம்மளே வீட்டில் மவுத் வாஷ் ரெடி பண்ணிக்கலாம். அந்த மவுத் வாஷ் எப்படி ரெடி பண்ணணும், நான் வந்து பாருங்க சும்மா ஒரு ரெண்டு ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணிக்கு எவ்வளோ போடணும் அப்படிங்கிற இன்க்ரீடியன்ட் சொல்கிறேன். இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணினா இவ்வளோ பெரிய கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வாட்டர், ஒரு டம்ளர் தண்ணியை ஒரு சின்ன பாத்திரத்தில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஊற்றின உடனே அது கொதி வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, ஒரு அஞ்சு ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி போட்டுருங்க. ஏலக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீத்தை வந்து ரொம்ப வந்து ஃப்ரெஷன் பண்ணும். ப்ரீத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ன சொல்கிறது நல்லா கொண்டு வரும். அதாவது ஒரு அஃபென்சிவ்னஸே இல்லாமல் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் நல்லா இடித்து போட்டுக்கோங்க. ஒரு எட்டு கிராம்பு, கிராம்புன்னா லவங்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த லவங்கம் போட்டுருங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் உப்பு. இதை நல்லா கொதிக்க வைங்க. இவ்வளோ பெரிய கிளாஸ் தண்ணி இவ்வளோ கொஞ்சம் சுண்டணும். சுண்டின பின்னாடி அதை எடுத்து வடிகட்டி ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம வச்சுக்கலாம். இது வந்து ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு நம்மளுக்கு மவுத் வாஷாக வரும். இப்போ இந்த மவுத் வாஷை எப்பயுமே பல்லு தேய்ச்ச பின்னாடி ஈறுகளை தேய்ச்சி கொடுக்கணும். அதுக்கப்புறம் டங் க்ளீன் பண்ணணும். டங் கிளீனரே இருக்குது பார்த்தீங்களா, இல்லைன்னா ப்ரஷ்னோட பின்னாடி இருக்குது, அதை வச்சு டங் க்ளீன் பண்ணி நல்லா வந்து வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக மவுத் வாஷ், இந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஹோம்மேட் மவுத் வாஷை வச்சு வாயை நல்லா கொப்பளிச்சு கொடுங்க. இது பல் இடுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஹெல்ப் பண்ணுது, ஈறுகளோட ஆரோக்கியத்தை பராமரிக்குது. வாய் ஸ்மெல் வருது பார்த்தீங்கன்னா அந்த அஃபென்சிவ்னஸ், அந்த அஃபென்சிவ்னஸ் வராமல் மெயின்டைன் பண்ணும். காலையில் ஒரு முறை, ராத்திரி ஒரு முறை கண்டிப்பாக செய்யணும். காலையில் ஒரு முறை ப்ரஷ் பண்ணணும், நைட்டு ஒரு முறை இதே மாதிரி ப்ரஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மவுத் வாஷ் நம்ம யூஸ் பண்ணிட்டு படுத்துக்கணும். ஓகேங்களா? இது ஒன்று ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கடுத்து ஒவ்வொரு முறை நம்ம சாப்பிட்ட பின்னாடியும் நம்ம வந்து தண்ணி போட்டு வாய் கொப்பளிச்சு காகல் பண்ணணும். அது எதுக்கு அப்படின்னா பல் இடுக்குல சின்ன சின்ன உணவு துகள்கள் மாட்டியிருக்கும். அந்த உணவு துகள்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பல்களில் வந்து கேவிட்டிஸ், சொத்த பல்லு ஏற்படுறதுக்கு ஒரு பிரதான காரணமாக இருக்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு முறையும் பல்லு தேய்க்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு முறை சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி நீங்கள் காஃபி குடிச்சாலும் வாய் காகுல் பண்ணிக்கோங்க, மவுத்து காகுல் பண்ணிக்கோங்க, டிஃபன் சாப்பிட்டாலும் காகுல் பண்ணிக்கோங்க. ஒரு சும்மா ஈவினிங் ரெண்டு பஜ்ஜி சாப்பிட்டேன், வடை சாப்பிட்டேன், அப்பயும் காகுல் பண்ணிக்கோங்க. சுண்டல் சாப்பிட்டேன், எது சாப்பிட்டாலும் அடுத்து வந்து காகுல் பண்ணிடணும். இப்போ நிறைய பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய விஷயம் இது. ஏன் அப்படின்னா நம்ம எப்பயுமே சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வந்து வாயில இருந்தால் மட்டும்தான் பிடிக்கும். எனக்கானா இருந்தாலும் சரி, உங்களுக்கா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் நம்மளுக்கு. ஆனால் இப்போ அந்த மைண்ட் செட்டை நம்ம மாற்றிக்கணும். இந்த மாதிரி காகுல் பண்ணுறதுனால நம்மளுக்கு அறுபது வயசு வரைக்கும் பல்ல ஆரோக்கியமாக இருக்கும், எழுபது வயசு வரைக்கும் பல்ல ஆரோக்கியமாக இருக்கும். இந்த காலத்துலேயும் அது சாத்தியம் அப்படின் போது ஏன் பண்ணக்கூடாது, பண்ணிக்கலாம் இல்லைங்களா? அதே மாதிரி நிறைய பேர் பல்லு இடுக்கில் ஏதாவது மாட்டிடுச்சு அப்படின்னா பின்னை வச்சு குத்துவாங்க. பின்னை வச்சு எக்காரணத்தை கொண்டும் குத்தக்கூடாது. ஃப்ளாஸ் அப்படின்வாங்க, அதாவது அந்த நூல் மாதிரி இருக்கும், கயிறு மாதிரி, அதை வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கும் மேலே நல்லா காகுல் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த துகள்கள் வந்து வெளியே வந்துடும், பிரச்சனை கிடையாது. ஸோ இவ்வளோ விஷயம் ஃபாலோ பண்ணோம். அதுக்கும் மேலே பல்லு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல வெயில் நல்லா படணுங்க. வெயிலே படாமல் இருக்கிறது அப்படின்றது அது வந்து பெருசாக நாங்கள் எங்களை மாதிரி ஆயுஷ் டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுறது இல்லை. இப்போ நிறைய பேரோட மைண்ட் செட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வெயில் பட்டாலே நம்ம கருத்து போயிடுவோம் அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே ஒரு நாளைக்கு அஞ்சு முறை சன்ஸ்கிரீன் போட்டுக்கிற எத்தனையோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அதுக்கும் மேலே எத்தனையோ டெர்மட்டாலஜிஸ்ட் வந்து இல்லை இல்லை வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கூட நீங்கள் அஞ்சு முறை சன்ஸ்கிரீன் போட்டுக்கோங்க, ஆறு முறை சன்ஸ்கிரீன் போட்டுக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அது தப்பு அப்படின்ற ஒரு கருத்தை நாங்கள் முன்வைக்கல. ஆனால் வெயில் நம்ம உடம்புல படணும். அப்போ நம்ம மதியான உச்சி வெயிலுக்கு போய் உட்கார வேண்டியதில்லை, கத்திரி வெயிலில் போயிட்டு நம்ம நிற்க போகிறதில்ல. நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த மார்னிங் அந்த காலையில் இளோ வெயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இளோ வெயில் நம்ம உடம்புல படுற மாதிரி சும்மா ஒரு பத்து நிமிஷம் உடம்புல வெயில் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ஒன்று ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சுண்ணாம்பு சத்து நிறைஞ்ச உணவு. சுண்ணாம்பு சத்து நிறைஞ்ச உணவு அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஞாபகம் வர்றது பால் தான். குடிக்கலாம், தப்பு இல்லை, பால் குடிச்சிக்கலாம். அதே மாதிரி கீரை, எந்த கீரை பொரியல்னாலும் எடுத்துக்கலாம். சிறுதானியங்கள், சிறுதானியங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கால்சியம் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தி. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா கம்பு, பழைய காலத்துலலாம் அவங்கெல்லாம் பல்லுலாம் ஆரோக்கியமாக இருந்துச்சு, எலும்புகள்லாம் ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அந்த கம்பங்களி, சிறுதானிய களி. இப்போ நம்ம களியை மறந்துட்டோம். அதுக்காக நம்ம களி சாப்பிடணும் அப்படின்ற அவசியம் இல்லை, சாப்பிட்டா நல்லது. நம்ம அதை வந்து பார்த்திங்கன்னா அடை, தோசை, இட்லி இந்த மாதிரி பல விஷயங்கள் செஞ்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி சிறுதானியங்களை ஒரு நாளைக்கு ஒரு முறையேனும் உணவுல நம்ம சேர்த்துக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம பல்லு மட்டும் ஆரோக்கியமாக இருக்காதுங்க, பல்லு ஆரோக்கியமாக இருக்கும், எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கும், நகங்கள் ஆரோக்கியமாக இருக்கும். இப்படி நம்ம அடுக்கிட்டே போகலாம். ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் நீங்கள் பண்ணிக்கோங்க, பெரிய அளவில் மாற்றம் அப்படின்றது வரும். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் என்னென்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் விஷயம், காலையில் நைட் ரெண்டு நேரமும் பல்லு தேய்க்க சொன்னேன். அதே மாதிரி சாஃப்ட் பிரிசில்ஸ் யூஸ் பண்ணிக்க சொன்னேன். மவுத் வாஷ் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது ஒன்று சொன்னேன். பல்லு இடுக்கில் ஏதாவது மாட்டியிருக்குன்னா நம்ம வந்து பின்னு வச்சு குத்தக்கூடாது, ஃப்ளாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் மேலே காகுல் பண்ணால் அது வந்து வெளியே வந்துடும் அப்படின்றது சொல்லியிருக்கேன். கால்சியம் ரிச் ஃபுட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பத்து நிமிஷமான இளம் வெயில் உங்கள் உடம்புல படணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இவ்வளோ விஷயம் நான் சொல்லியிருக்கேன். இவ்வளோ விஷயத்தையும் முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்களான்னா ஆரோக்கியமான பற்கள் அப்படின்றது சாத்தியம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.